வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத் வட்டிப்புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு 4 பேர் 5 பேர் இருந்தாலே ஆளாளுக்கு ஒரு கருத்து இருக்கத்தான் செய்யும். அதை சமாளித்து கொண்டு செல்பவன் தான் குடும்ப தலைவன், குடும்ப தலைவி. அதுக்காக வந்து இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள், மகன்கள், மகள்கள், அண்ணன் தம்பி இவெல்லாம் வந்து திட்டிட்டு உட்கார்ந்துருந்தோம்னா குடும்ப விவகாரம் நடத்துவது அப்புறம் குடும்பம் நடுத்தருவுக்கு தான் வரும். ஊரெல்லாம் காரி துப்புவாங்க, என்னடா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரிதான் இன்னைக்கு சீமான் வந்து தன் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். வாய்க்கு வந்தபடி பேசுவது, யாரா இருந்தாலும் இருங்க, இல்லாட்டி போயிட்டே இரு, ஆமா அப்படின்னு ஒருமையில் பேசுவது, கெட்ட வார்த்தையில் பேசுவது. ஏன்னா பொதுவா தொண்டர்களை மதிக்காத ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு முத்திரையில இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அந்த வட்டத்துக்குள் வந்தாச்சு. பாருங்க, பாமக அப்படிதான் தொண்டர்களை மதிக்காம அவங்களா ஒரு முடிவெடுத்தாங்க, ராமதாசும் அன்புமணியும். இப்ப வந்து என்ன பண்றது, ஒண்ணுமே கிடையாது. அந்த கட்சி இருக்குதானே தெரியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒளிந்து விட்ட ஒரு கட்சியாக, மற்றபடி மறைந்து விட்ட ஒரு கட்சியாக, ஏதோ ஒரு அந்த தேர்தலுக்கு வந்தா மட்டும் அதை தெரியக்கூடிய ஒரு கட்சியா, அந்த நேரத்துல ஒரு கூட்டணியை மட்டும் மாத்திக்குவார், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி வந்து ஒரு கட்சி நிலைப்பாடு. காரணம் என்ன, தொண்டர்களை மதிக்கவில்லை, அவ்வளவுதான். எந்த கட்சியா இருக்கட்டும், தொண்டர்களை மதிச்சாதான் அந்த கட்சி வந்து நிலைக்கும். அநியாயமா அதிமுகவோட ஒரு கூட்டணி சேர்த்துட்டா கூட ஏதோ 2 சீட்டு 3 சீட்டா வந்திருக்கும். அவசரப்பட்டு பாஜகவோட கூட்டணி சேர்த்து பாமக என்ன ஆயிருச்சு, ஒரு சீட்டு கூட இல்லை. ஏகப்பட்ட இடத்துல டெபாசிட் போச்சு, ஏகப்பட்ட இடத்துல அங்கீகாரத்துக்கே அன்னைக்கு வேட்டு வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஆகி போச்சு. இது பாமகவோட நிலைமை. ஜி.கே. வாசன் அதே மாதிரிதான். ஆமா, தொண்டர்கள் சொன்னாங்கன்னு சொல்லி போட்டு கேட்காம அவர் தன்னுடைய விருப்பத்துக்கு பாஜகவோட கூட்டணி வச்சாங்க, ஒண்ணுக்கு விளங்காம போச்சு. அதே நிலைமை அதிமுகவுக்கு இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அடிக்கடி நிர்வாகிகள் கூட்டம், மற்றபடி வந்து தலைமை அலுவலகத்துல மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்திக்கிட்டே இருக்கார் எடப்பாடி. எல்லாரும் ஒரே கருத்தை தான் சொல்றாங்க. ஆமா, டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா 3 பேரும் இணைச்சிருங்க, கட்சி நல்லபடியா நடத்தலாம், மற்றபடி வந்து ஓட்டு வங்கி நல்லா இருக்கும். நீங்க ஒரு ஆள் மட்டும் இருந்தீங்கன்னா அப்புறம் 10 தோல்வி இன்னைக்கு ரெடியா இருக்கு, மீண்டும் 11வதாவும் ஒரு தோல்வி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது தொண்டர்கள். அதுதான் திரும்ப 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 அதிமுகவும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதையும் எடப்பாடி கேட்பதாக இல்லை. நீக்கினவங்க நீக்கினவங்க தாங்க, முடிஞ்சு போச்சு. நான் யாரையும் சேர்க்க மாட்டேன், கட்சியை விட்டு நீக்கியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, யாரையும் சேர்க்க மாட்டேன். இந்த கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தொட்டகை மாறாட்டம் சொல்லுவாங்க. அவ்வளவுதான், நீக்கியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, உள்ள யாரையும் சேர்க்க மாட்டேன். அதனால வந்து திரும்ப திரும்ப அதவே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, அது எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி அதிமுக தொண்டர்கள் மத்தியில் எடப்பாடி ரொம்ப கண்டிஷனாவே இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார். அந்த அடிப்படையில வந்து பாமக, அந்த இது தமிழக இது ஜி.கே. வாசன் கட்சி, மற்றபடி வந்து இவங்களுடைய கட்சி நம்ம அதிமுக எல்லாமே வந்து ஒரே நேர்கோட்டுக்குள் வரக்கூடிய ஒரு சூழல். அதன் அடிப்படையில சீமானுடைய நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அந்த வட்டத்துக்குள்ள வந்தாச்சு. தொண்டர்களை மதிக்காத ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு முத்திரையும் குத்தப்பட்டாச்சு, குத்தியாச்சு. அந்த முத்திரை வந்து தொண்டர்களே குத்திட்டாங்க. அந்த அளவுக்கு விழுப்புரம் சம்பந்தப்பட்ட அங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட நிர்வாகிகள் விலகிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து தனியா வந்து கட்சியை ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் சொல்லிட்டு கட்சியை ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் அடிப்படையில வந்து ஆங்காங்க எங்கு சந்தித்தாலுமே சரி தொண்டர்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதை தீர்ப்பவன் தான் வந்து ஒரு தலைவன். அதை விட்டு போட்டு வந்து ஒருமையில நீ யார் பேசுறது, நான் யார் பேசுறது அப்படின்னு ஒருமையில பேசக்கூடாது. தொண்டர்கள் இல்லையா, அவர்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு மனைவி மக்கள் இருப்பாங்க, ஏன்னா கணவன் மகள்கள் இருப்பாங்க, மகன்கள் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து பேசுவன் தான் ஒரு தலைவன். அதை விட்டு போட்டு ஒருமையில் பேசுவது, கெட்ட வார்த்தைகளால் திட்டுவது. பாருங்க, இந்த நெல்லையிலோட ஒரு சம்மதம் நடந்தது, ஒரு ஆய்வு கூட்டம் நடந்திருக்கு. அதுல வந்து எல்லாருடைய எத்தனை நிர்வாகிகள் கலந்துக்கிறோம் அத்தனை நிர்வாகிகளுக்கு வந்து சுவிட்ச் ஆஃப் முடிஞ்சு போச்சு. செல்போனை வாங்கி சுவிட்ச் ஆஃப் செஞ்சிருக்கிறாங்க. ஆமா, இதெல்லாம் வந்து எந்த ஒரு கட்சியில நடந்திருக்குது அப்படின்னு தெரியல. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆய்வு கூட்டம் நெல்லை நடந்ததுல அனைத்து தொண்டர்களுடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டது. அப்புறம் சீமான் மட்டும்தான் பேசிருக்க, யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறது பப்ளிக்காவே சொல்லிட்டார். அதன் அடிப்படையில் ஒருத்தர் எந்திரிச்சு பேசுறார், பர்வீன் இளைஞரணி தலைவர். தலைவர் எந்திரிச்சோன்னா உடனே நீ உட்காரு, நீ யாரு, இது ஏன் கட்சி, என்ன இங்க நான் மட்டும்தான் பேசுவேன், அதுவும் நீ வந்து சாதிய அடிப்படையில பேசுற செயல்படுற, உன்னுடைய இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, நீ உட்கார், இல்லாட்டி கட்சியை விட்டு வெளியே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக்காவே சொல்லியிருக்கிறார் சீமான். அதை கேட்டு வந்து அந்தோணி விஜய் அப்படிங்கிறது அப்படிலாம் இல்லைன்னா இவர் வந்து போன சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்றத்தை ஏகப்பட்டு உழைச்சிருக்கிறாரு கட்சிக்காக, யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி போட்டு நீங்க பாட்டு ஏதோ கண்டபடி பேசுறீங்க, அது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிலாம் பாத்தீங்கன்னா சாட்டை முருகன் கூட தான் தேவையில்லாம பேசிட்டு இருக்காரு, திட்டுறாரு. அதன் அடிப்படையில வந்து என்ன பண்ண முடியும், சாட்டை முருகன் நீங்க ஒரு கட்சியில தான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே அந்தோணி விஜய் அப்படிங்கிற ஒரு நிர்வாகி கேட்டுக்கிறார். நாத்தாக்கா நாம் தமிழ் கட்சியினுடைய சீமான் கட்சியுடைய நிர்வாகி கேட்ட சமயத்துல அவருக்கு அதே தான். ஆமா, நீ யாரு கேள்வி கேட்கறதுக்கு, இது ஏன் கட்சி, நீயும் கட்சியை விட்டு வெளியே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக்காவே சொல்லியிருக்கிறார். சாட்டை முருகன் அதுக்கு என்ன பண்ணிருக்காரு, அடிக்க பாய்ஞ்சிருக்கிறார். கெட்ட வார்த்தைகளால் திட்டி கண்டபடி ஒரு நிர்வாகி என்றும் பார்க்காமல் தொண்டன் என்றும் பார்க்காமல், தொண்டன் இல்லாட்டி கட்சியே கிடையாது. அதே வந்து இந்த மாதிரி சாட்டை முருகனுக்கும் சீமானுக்கும் தெரியவில்லை அப்படிங்கிறது தெரியல. கட்சியில பல விஷயம் இருக்கத்தாங்க செய்யும், பல குளறுபடி இருக்கும், தள்ளுமுள்ளு இருக்கும், தேவையற்ற விமர்சனங்கள் இருக்கும், எல்லாமே வரத்தான் செய்யும். அதை சமாளிக்க கூடியவன் தான் தலைவன். அது வந்து ஒரு மரியாதையோடு பேச வேண்டும், ஒரு தூக்கி நிறுத்தி அவர்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட ஒரு தன்னம்பிக்கையா பேசணும். அதை விட்டு போட்டு நீ வா நான் போ, கட்சியை விட்டு வெளியே போ, வாடா போடா, இதெல்லாம் பேசுனா அப்புறம் என்ன இருக்குது? சர்வாதிகாரமான ஒரு வார்த்தைகள் தான் இன்னைக்கு சீமான் வாயில. இன்னும் சொல்ல போனா ஹிட்லருக்கு கூட இவருது சிலை வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆமா, நாளைக்கு வந்து சீமான் வந்து ஆட்சிக்கே வந்துட்டான்னு வைங்களேன், கட்டாயமா வந்து இந்த மாதிரி நபர்லாம் வந்து ஹிட்லருக்கு கூட சிலை வைப்பாங்க, மவுண்ட் ரோடில் வச்சாலும் வைப்பார் சீமான், சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுல இன்னைக்கு வந்து சீமான் இருந்துகிட்டு இருக்கிறார். அதன் அடிப்படையில வந்து ரொம்ப கேடுகட்டத்தனமாக மற்றபடி யார் யாரிடம் எப்படியெல்லாம் பேச வேண்டும் அப்படிங்கிற தொண்டர்கள் மத்தியில மேடையில தான் அந்த மாதிரி வந்து என்னென்னமோ பேசுறாரு அப்படின்னா தொண்டர்கள் மத்தியில அப்படி பேசலாமா, கட்சி எவ்வாறு நிலைக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய இன்னைக்கு. அதனால வந்து அங்க ஏற்பட்ட அந்த ஆய்வு கூட்டத்தில் ஏகப்பட்ட பேர், ஃபர்வீன், அந்தோணி விஜய், அப்புறம் சார்லஸ், சந்திரமோகன், அரசகுமார் போன்ற ஆதரவாளர் எல்லாமே வந்து அனைவரும் வெளியேறி இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டம் மற்ற சுற்றி இருக்கிற ஏகப்பட்ட வசதி எங்கு போனாலுமே சரி சீமானுக்கு எதிர்ப்பு. இதுல என்ன ஒரு இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னா, இந்த கட்சி வந்து சீமானுக்கு இப்படியே தொடர்ந்து நான் தனியா தான் நிற்பேன், கூட்டணி சேர மாட்டேன், நிக்க மாட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அப்படி போயிட்டு இருந்தாருன்னா இதே வந்து மிகப்பெரிய ஒரு அவருக்கு தோல்வி முகத்தை தான் காட்டும். ஆமா, அதாவது நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில பரவிக்கொண்டிருக்கிற தகவலின் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது ஏன் இந்த மாதிரி பிரச்சனை அங்க கட்சியில உருவாகுது அப்படின்னா, எல்லாமே வந்து தன்னுடைய காசை போட்டு போஸ்டர் அடிக்கிறாங்க, அந்த அளவுக்கு செலவு பண்ணக்கூடிய உழைப்பாளிகளா இருந்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில ஒரு எம்எல்ஏவோ மற்றபடி ஏதோ ஒரு பொறுப்புக்கு வரத்தான் செய்வாங்க. ஆமா, அப்படி வரக்கூடிய சமயத்தை என்ன ஆகும், இப்போதைய சூழலை எந்த கட்சியாக இருந்தாலுமே சரிங்க, கூட்டணி இல்லாம வரவே முடியாது. இவர் ஒரே விடாப்பிடியா நான் கூட்டணிக்கு வர மாட்டேன், நான் தனிச்சுதான் நின்று அப்படிங்கிறப்ப அவங்க தொண்டர்களுக்கு மத்தியில ஏகப்பட்ட தொண்டர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டுச்சு. அதன் அடிப்படை என்ன பண்றாங்க, இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி பல தொண்டர்கள் நிர்வாகிகளும் விலகிக்கிட்டே இருக்காங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து. அதனால வந்து இது கூட வந்து சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு சாட்டை தான், மிகப்பெரிய ஒரு நஷ்ட ஈடாக தான் அமையும். நம்ம ஏதோ ஒரு கட்சியில கூட்டணி சேராமல் இருக்க முடியாது. விஜய் கூட இன்னைக்கு வந்து நல்லா தம்பி கிம்பி அப்படின்னாரு. அப்புறம் விஜய் வந்து பகைச்சுக்கிட்டாரு. அண்ணன் என்னடா, அண்ணன் என்னடா, தம்பி என்னடா சொல்லிட்டு விஜயை பகைச்சுக்கிட்டாரு. அப்புறம் திடீர்னு வந்து தம்பி அப்படிங்கிறாரு. அதையெல்லாம் மறந்து விட்டு விஜய் கூட சீமானுடைய பிறந்த நாளுக்கு வந்து வாழ்த்து கூட சொன்னார். ஆமா, சகோதர சீமானுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லி எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருந்தார். உண்மையில இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது விஜயினுடைய ஒரு மனோநிலை வந்து எவ்வளவு பரவாயில்லையே, சீமானுடைய மனோநிலை வந்து ஹிட்லரை நோக்கி சர்வாதிகாரத்தை நோக்கி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தகவல் போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். அன்பு நிறைந்த ஒரு சர்வாதிகாரியாக இருந்தால் தான் கட்சியை நடத்த முடியுமா? இது யார் சொன்னது அப்படின்னு தெரியல. தொண்டர்கள் பேசத்தான் செய்வாங்க, நிர்வாகிகளை பல தள்ளுமுள்ளு வரத்தான் செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், விமர்சனம் வரத்தான் செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு ஒற்றுமை ஏற்படுத்தி கொண்டு வாங்க போங்க மரியாதையாக செல்லக்கூடிய சமயத்தை அந்த கட்சி நிலைக்கும். ஆனால் இவரே சொல்றாரு, அன்பு கலந்த ஒரு சர்வாதிகாரியாக நான் செயல்பட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்திருக்கு. அன்பு கலந்த சர்வாதிகாரியாக செயல்பட்டால்தான் ஒரு தலைவனாக இருக்க முடியும் அப்படின்னா அப்படித்தானே அவருடைய நிலைமை இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அப்ப இருக்கக்கூடிய அத்தனை பேர் என்ன பண்ண முடியும்? வேறு கட்சிக்கு செல்லக்கூடிய சூழல், குறிப்பாக வந்து விஜய் கட்சியை நோக்கி சீமான் கட்சியினை சென்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்ப சீமானுடைய கூடாரம் காலி. ஆமா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யானை வந்து தான் தலையில மண்ணவாரி போட்டு கொண்டது அப்படிங்கிற கதை. அதன் அடிப்படையில வந்து இவருடைய சீமானுடைய ஒரு பேச்சுக்கள் வந்து சரியில்லாத ஒரு பேச்சுக்கள், மரியாதை குறைவான பேச்சுக்கள். அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட தொண்டர்கள் நாம் தமிழர் கட்சியில வந்து அதிருப்தியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால வந்து அவர்கள் வேறு கட்சிக்கு செல்ல ஆயத்தமாகி விட்டார்கள். என்றாலுமே கூட அவர்கள் மேல ஒரு முத்திரையும் குத்தப்படுது. விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, அதனால ஏதோ காரணத்தை வச்சு சீமான் கட்சியிலிருந்து நிறைய பேர் விலகி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எப்படியோ கூடாரம் காலியாகக்கூடிய ஒரு சூழல் சீமான் இருக்கின்றார். மற்றபடி வந்து விஜயினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த மாநாடு சீமான் கட்சி உடைத்து கொண்டிருக்குது அப்படிங்கிறதா பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.